அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே கடகராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியின் உச்ச அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க. அவர் பொதுவாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மனித வாழ்வில் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் குரு பகவான் தனது ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் அனைத்து வகையான பணிகளிலும் செலுத்தக்கூடிய ஒரு நபராக பார்க்கப்படுகிறார். இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது பாபகிரக சேர்க்கை அமைந்தாலும் கூட முழு சுபகிரகமாக இருக்கிறார். எந்த விதமான தோஷமோ சிரமமோ ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக அவரை பார்க்க முடியாது. அது மட்டுமல்லாது அவரது பார்வையில் சுக்கிரன் புதன் பகை கிரகமாக இருந்தாலும் புதன் சுக்கிரன் உட்பட எந்த ஒரு கிரகமும் அவரை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ தான் பார்க்கின்றன. எனவேதான் குரு பகவான் நவ கிரகங்களின் அரசன், வானியல் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் நீங்குவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதமின்றி வெற்றிகரமாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். குறிப்பாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் பொதுவாக ஜென்மத்திற்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் தற்போது விரயத்தில் இருக்கக்கூடிய வேளையில் அதிசார பயிற்சியாக ஜென்மராசிக்குள் வருகிறார். முழுமையாக நான்கு மாதங்கள் உச்சம் பெற்ற அமைப்பிலும் பிறகு வக்ரகதியில் திரும்பி மீண்டும் வலுவாக விரயஸ்தானத்தில் அமர்ந்து பிறகு மீண்டும் முறையாக ஜென்மராசியில் உச்சம் பெறப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்திலிருந்தே குரு பகவான் உச்சம் பெற்றதற்கான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்து வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக அதிரடியான மாற்றத்தையும் வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. எனவேதான் இந்த வேளையில் நிச்சயமாக அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் கடகராசிக்காரர்கள் செயல்படும் போது மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. பொதுவாக ஜென்மகுரு என்றால் அவ்வளவு சிறப்பான நன்மையை பெற முடியாது. ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு மட்டும் மற்ற விதிவிலக்காக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜென்மத்தில் அவர் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதி அவர் உச்ச பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜென்மகுருவின் ஆதிக்கம் இருப்பதால் சில விஷயங்களில் தடைகளும் சின்ன சின்ன ஏமாற்றங்களும் வருத்தங்களும் ஏற்படலாம். ஆனால் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிடுபடியாக்கி எதிர்பார்த்தபடியே வருமான உயர்வு உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அவர் முறையாக ஜென்மத்தில் உச்சம் பெறுவதை காட்டிலும் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறுவதால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே தொட்டகாரியம் வெற்றிகரமாக மாறும். தொட்டகாரியம் வெற்றிகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது தொட்டது துலங்கும், தொட்ட காரியம் பொன்னாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் இந்த வேளையில் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்டவற்றில் எந்த விதமான தோஷத்தையும் ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் குரு பகவான் மட்டும்தான் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் பெரிய அளவில் சிரமம் ஏற்படாத ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பார். எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் ஜென்ம குருவால் ஏற்படக்கூடிய தடைகளும் விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஜென்மகுருவின் ஆதிக்கம் இருப்பதால் சற்று கவனத்துடன் நடப்பது நல்லது. அதே வேளையில் பெரிய அளவில் சிரமம் ஏற்படுவதற்கான சூழல் இல்லை என்பதை உறுதியாக எடுத்து காட்டுகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குருவின் பார்வை மிக வலுவாக ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் அபரிவிதமாக பதிகிறது. குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். தந்தை வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. நீங்கள் நினைத்தபடியே வருமானம் உயர்வதோடு அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. வருமான வழி நேர்வழியில் வரக்கூடிய நல்ல வாய்ப்பை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களில் பல கிரக நிலைகள், சுக்கிரன் உட்பட பல கிரக நிலைகள் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி கொடுக்கலாம். ஆனால் அவை தவறான வழியில் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஆனால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் அனைத்தையும் நேர்வழியில் அள்ளி கொடுப்பதோடு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தில் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட எவ்விதமான காரியத்திலும் தடை ஏற்படாத ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமண வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். மிக பெரிய அளவில் உயர் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் பாராட்டும் கிடைப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. பெயர் புகழ் சம்பாதிக்கக்கூடிய வகையில் கலைத்துறை, அரசியல் துறையில் மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உண்டு. புதிய வாய்ப்புகள் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் மேற்கொண்டு பணியாற்றுவதற்கான சந்தர்ப்பமும், புதிய தொழில் துவங்க முடியவில்லையே என்ற ஆதங்கம் நீங்கக்கூடிய வகையில் தொழிலை விரிவுபடுத்துதல், புதிய தொழில் துவங்குதல் போன்றவை தானாக நடைபெற போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சில நற்காரியங்கள் மிகவும் சிறப்பாக குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. குறிப்பாக அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் வருவாய் மூன்று மடங்காக உயரும் அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. அரசியலில் மிக நுணுக்கமான செயல்பாடுகளையும் திட்டங்களையும் பொறுப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கலை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயம் உறுதியாகவே உண்டு என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடியவராக இருப்பவர் குரு. அவர் ஜென்மத்தில் உச்சம் பெறுவதால் கடகராசிக்கார பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுவதோடு மிக பெரிய அளவில் சங்கடங்கள் நீங்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு உறுதியாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது தாயுமானவர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அனைத்து வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும்.